ரசிகனாக மட்டும் இருங்க, என்னோட படத்தை வந்து பாருங்கள், மற்றபடி எனக்குன்னு ரொம்ப மெனக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய அட்வைஸ்லாம் அவங்க ரசிகர்களுக்கு அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு வேறு சொன்னாங்கன்னா அவங்க ரசிகர்கள்லாம் அதெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கிடுவாங்க. பட் வந்து வெளியில் வந்து விட்டு கொடுக்காம தலை தலை தான் இன்னும் நிறைய பேர் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட நேரத்தில் இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா எங்கே பார்த்தாலும் கடவுளே அப்படின்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் அஜித்தே அப்படின்றதாங்க. கடவுளே காப்பாற்று அப்படின்னு சொன்னால் கூட கடவுளே அஜித்தே காப்பாத்துன்னு சொல்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாரு. அதாவது என்னன்னா ரசிகர்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணி ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி தன்னுடைய ஒரு பதிவை போட்டு விட்டுருக்கிறார். அதில் வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து கூப்பிட வேண்டாம், சட்டத்தை எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், அவங்கவுங்க வேலையை பாருங்கள், அவங்கவுங்க குடும்பத்தை பாருங்கள், நல்ல ஒரு ரசிகனாக மட்டும் இருங்க, தேவையில்லாமல் எதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி எனக்காக மெனக்கெட்டுருங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளாகவும் ஒரு ரெக்வஸ்ட்டாகவும் அவருடைய கோரிக்கையும் முன் வச்சிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக AK சொன்னதுக்கு அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் நிச்சயமாக வந்து மதிப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இனிமேல் கடவுளே அப்படின்னு சொன்னால் நமக்கு பிடிச்ச கடவுளோட பேர் அப்புறம் சொல்லிக்கலாம். அஜித்துங்கிற பேரை வந்து சவுண்டு கேட்குமா கேட்காதாங்கிறது நான் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சு போகுங்க.